சில கேள்வி பதில்களை நிகழ் நமக்கு மத்தியிலே நிகழ்ச்சியை எடுத்துரைப்பார்கள். ஆரம்பிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கேள்வி: துன்னுரைன் என்பது எந்த சஹாபியின் புனைப்பெயராகும்?
பதில் ஹல்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புனைப்பெயராகும்.
கேள்வி: திருக்குர்ஆனை இன்றுள்ள அமைப்பில் தொகுத்தவர் யார்?
பதில் திருக்குர்ஆனை இன்றுள்ள அமைப்பில் தொகுத்தவர் ஹல்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கேள்வி: சிறுவர்களில் முதலில் ஈமான் கொண்டவர் யார்?
பதில்: சிறுவர்களில் முதலில் ஈமான் கொண்டவர் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கேள்வி: ஹைபர் வெற்றியாளர் என எந்த சஹாபிக்கு கூறப்பட்டது?
பதில் ஹைபர் வெற்றியாளர் என்பது ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறப்பட்டது.
கேள்வி: நான்கு மதுஹபுகளின் இமாம்களின் பெயர்கள் யாவை?
பதில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹ், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ், இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹ், இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ்.
கேள்வி: நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காய் எது?
பதில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காய் சுரக்காய்.
கேள்வி: நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த எண்ணெய் எது?
பதில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த எண்ணெய் ஜெய்தூன்.
கேள்வி: நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணம் எது?
பதில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணம் முஷ்கு மற்றும் ஊதா ஆகும்.
கேள்வி: நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபரை அமைத்தவர் யார்?
பதில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபரை அமைத்தவர் ஹல்ரத் அபு அபுதல்ஹா அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள்.
கேள்வி: மிக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி யார்?
பதில் மிக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி ஹல்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ச-